படித்ததில் பிடித்தது. ஒரு இளைஞன் ஒரு ஜென் குருவிடம் வந்தான். அவன், ஐயா, எனக்கு உலகம் சலித்து போய்விட்டது, உங்களிடம் சீடனாய் சேர விரும்புகிறேன் என கேட்டான். குரு, எப்போதாவது நீ உன்னை முழுமையாக மறந்து போகும் அளவிற்கு ஆர்வத்துடன் ஆழமாக எதிலாவது ஈடுபட்டதுண்டா என கேட்டார். இளைஞன் சிந்தித்துவிட்டு, ஆமாம், சதுரங்கத்தில் மட்டுமே அது நடந்துள்ளது. சதுரங்க விளையாட்டில் எனக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. எனக்கு அது மிகவும் பிடிக்கும் என கூறினான். குரு, நீ காத்திரு என கூறிவிட்டு அவர் தன் உதவியாளனை அழைத்து பன்னிரண்டு வருடங்களாக மடாலயத்தில் தியானம் செய்து கொண்டிருக்கும் ஒரு துறவியை சதுரங்க அட்டையோடு அழைத்து வரும்படி கூறினார். சதுரங்க அட்டை கொண்டு வரப்பட்டது. துறவி வந்தார். அவருக்கு சிறிது சதுரங்கம் தெரியும். ஆனால் சதுரங்கம் அனைத்தையும் மறந்துவிட்டார். குரு அவரை பார்த்து, துறவியே கேள், இது ஒரு ஆபத்தான விளையாட்டாக இருக்க. நீ இந்த இளைஞனால் தோற்கடிக்கப்பட்டால் இதோ இந்த வாளால் நான் உனது தலையை வெட்டி விடுவேன் என்றவர் அவனிடம் திரும்பி, இதோ பார், இது வாழ்வா சாவா என்பதற்கான போட்டி. நீ தோற்றுவிட்டால் நான் உன்னுடைய தலையை வெட்டிவிடுவேன் என்பதை நினைவில் கொள் என்றார். போட்டி தொடங்கியது. இளைஞனுக்கு முழு உடலும் நடுங்கியது. அது வாழ்வா சாவா என்பதற்குரிய கேள்வி அல்லவா? துறவி விளையாடத் தொடங்கினார். அவர் சாந்தமாகவும் அமைதியாகவும் காட்சியளித்தார். இளைஞன் அருமையாக விளையாடத் தொடங்கினான். அவன் அதுபோல் இதுவரை விளையாடியதே இல்லை. ஆரம்பத்தில் துறவி வெற்றி பெற்று கொண்டிருந்தார். ஆனால் இளைஞன் அதில் மூழ்கிய ஒரு சில சில நிமிடங்களில் அருமையாக காய்களை நகர்த்தத் தொடங்கினான். துறவி தோற்றுப்போக ஆரம்பித்தார். அவனுடைய வெற்றி நிச்சயமாகிவிட்டது. அவன் அந்த துறவியை பார்த்தான். அவர் மிகவும் வெகுளித்தனமாய் இருந்தார். பனிரெண்டு வருட தியானம் அவரை மலர் போல ஆக்கியிருந்தது. போட்டியில் தோற்று அவருடைய தலை வெட்டப்படுமே என்பதை நினைத்ததுமே அவர்பால் அவனுக்கு அன்பு ஏற்பட்டது. இந்த கருணையை உணர்ந்த அந்த கணமே அவனுக்கு தெரியாத கதவுகள் திறந்தன. பிறகு அவன் தெரிந்தே காய்களை தவறாக நகர்த்தினான். ஏனெனில் நான் இறந்தால் எதுவும் இழப்படைய போவதில்லை. ஆனால் இந்த துறவி கொலை செய்யப்பட்டால் அழகான ஒன்று அழிந்துவிடும். ஆனால் நான் பயனற்றவன். துறவியை வெற்றி பெற செய்வதற்காக தெரிந்தே அவன் தவறாக காய்களை நகர்த்தத் தொடங்கினான்.
அந்த நொடியில் குரு மேசையை தலைகீழாக கவிழ்த்துவிட்டு சிரிக்கத் தொடங்கினார். அவர், இங்கு யாரும் தோற்கவில்லை, நீங்கள் இருவரும் வென்றுவிட்டீர்கள் என கூறினார் குரு. மகனே, நீ வெற்றி பெற்றுவிட்டாய். உன்னுடைய வெற்றி இந்த துறவியின் வெற்றியை விடவும் பெரியது. நான் இப்போது உன்னை சீடனாக்கிக் கொள்கிறேன். நீ இங்கு இருக்கலாம். விரைவில் நீ ஞானமடைவாய் என கூறினார். இதுதான் கருணை. உன்னை விட மற்றவர் முக்கியமாக படும்போது நீ மற்றவருக்காக பிரதிபலனின்றி உன்னை தியாகம் செய்யும் பொழுது நீ கருணை உடையவனாகிறாய். படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி.